சித்தர்கள் வகுத்த 64 கலைகளும் அதனுடைய பெயர்களும் பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். 65வது கலையை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோ முழுவதையும் பார்க்க வேண்டும். 64 கலைகள் பற்றி பாம்பாட்டிச் சித்தரின் பாடல். 64 கலை யாவும் அறிந்தோம், அதற்கு மேலொரு கலையானதும் அறிந்தோம், மறுபற்றுச் சற்றுமில்லா மனமும் உடையோ மன்னனே ஆசான் என்று ஆடு பாம்பே. சரி, சித்தர்கள் வகுத்த ஆயகலைகள் 64ம் எவை? 1. எழுத்திலக்கணம். 2. எழுத்தாற்றல். 3. கணிதம். 4. மறைநூல். 5. தொன்மம். 6. இலக்கணம். 7. நயநூல். 8. கணியம். 9. அறநூல். 10. ஓகநூல். 11. மந்திர நூல். 12. நிமித்திக நூல். 13. கம்மிய நூல். 14. மருத்துவ நூல். 15. உருப்பமைவு நூல். 16. மரவனப்பு. 17. வனப்பு. 18. அணிநூல். 19. மதுரமொழிவு. 20. நாடகம். 21. நடம். 22. ஒலிநுட்ப அறிவு. 23. யாழ். 24. குழல். 25. மதங்கம். 26. தாளம். 27. விற்பயிற்சி. 28. பொன் நோட்டம். 29. தேர்ப்பயிற்சி. 30. யானை ஏற்றம். 31. குதிரை ஏற்றம். 32. மணிநோட்டம். 33. நிலத்து நூல். 34. போர்ப்பயிற்சி. 35. மல்லம். 36. கவர்ச்சி. 37. ஓட்டுகை. 38. நட்பு பிரிப்பு. 39. காமநூல். 40. மயக்கு நூல். 41. வசியம். 42. இதழியம். 43. இன்னிசைப் பயிற்சி. 44. பிற உயிர் மொழியறிகை. 45. மகிழுறுத்தம். 46. நாடிப்பயிற்சி. 47. கலுழம். 48. இழப்பரிகை. 49. மறைத்ததையறிதல். 50. வான்புகவு. 51. வான் செலவு. 52. கூடுவிட்டு கூடுபாய்தல். 53. தன்னுரு கரத்தல். 54. மாயச்செய்கை. 55. பெருமாயச்செய்கை. 56. அழற்கட்டு. 57. நீர்க்கட்டு.
58 வழிகட்டு. 59 கண்கட்டு. 60 நாவுக்கட்டு. 61 விந்துக்கட்டு. 62 புதையற்கட்டு. 63 வாட்கட்டு. 64 சூனியம். இப்பொழுது நாம் 65வது கலையை என்னவென்று பார்ப்போம். 65வது கலை சாகாக்கலை. சாகாக்கலை ஆனது ஆன்ம விடுதலை, வீடு பேரடைதல், இறையுடன் இரண்டரக் கலத்தல், சாகாக்கல்வி, மரணமிலா பெருவாழ்வு, மோட்ச கதி, பேரின்பம் அடைதல், பேரறிவு பெறல், முக்தி அடைதல், இறைநிலை எய்தல், முற்று பெறல் என பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள Thannasi Appar சேனலை தொடர்க.